ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கேனா? ஓகேண்ணா, enjoy enjoy. One time membership how many videos? நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணாதான் தெரியும் வீரமணி. ஜாயின் பண்ணுங்க மெம்பர்ஷிப் லைவ். ஏய் சரி, சார்ஜ் போடுங்க. ஓகே வீரமணி, ஜாயின் பண்ணுங்க. பாருங்க, நம்ம நண்பர்கள் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்க. நான் கேட்ட உடனே ஜாயின் பண்ணிட்டாங்க எல்லாமே. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு இன்னைக்கு, எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. லைவை மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணுங்க. அபிஜான் இன்னைக்கு லைவ் இருக்கு, நீங்கள் வேணா போய் தூங்குனா தூங்குங்க. இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, தூங்குறா போய் தூங்குங்க நீங்கள். நாங்கள் இன்னைக்கு லைவ் போடுவோம் மெம்பர்ஷிப். நைட் சாப்பாடு ஓகேவா மேடம்? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு வீரமணி. நீங்களாம் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, நாங்கள் வீட்டில் சாம்பார் சாதம். அடி ஆத்தாடி சாங் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் பீட்டர்ண்ணா, நான் பிரின்சஸ் அண்ணாவை காணுமே. அவர் தானே சாங்கு சங்கரன் ப்ரோ பிரின்சஸ் அண்ணா தானே லைன் எல்லாம் போட்டுக்கிட்டே வருவாங்க, ரொம்ப பாடிக்கிட்டே வருவோம். எங்கே போனால் தெரியலையே. திருவிளையாடல் நாகேஷ் வசனம். அவன் இல்லை வரமாட்டானா? அவன் இல்லை வரமாட்டான். அவனா நினச்சி புலம்புறதை தவிர வேற இல்லைன்னு சொல்லுவார் நாகேஷ். நான் தோசை சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் சாப்பாடு சாம்பார் சாதம். Night 12 video your start very difficult to work. ஆமாங்க வீரமணி, ஆமாங்க வீரமணி, ஆமாங்க வீரமணி. நேற்றுலாம் லைவ் எத்தனை மணிக்கு தெரியுமா முடிஞ்சிச்சு? நேற்றுலாம் செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்காங்க லைவ்ல. சிரிச்சு சிரிச்சு நேற்றுலாம் அப்பா டயர்ட் ஆயிடுச்சு. 2:30 மணிக்கு நேற்று லைவ் முடித்தோம் பாருங்கள். நைட்டு 2:30 மணிக்கு லைவ் முடித்தோம். கொஞ்சம் ஸ்கூல் டைம்னா சீக்கிரமாக முடிச்சிருவோம். இது ஸ்கூல் லீவுங்கிறதால கொஞ்சம் லேட்டாக போடுறோம் லைவ். ஏன்னா காலைல கொஞ்சம் பொறுமையாக எழுந்திரிச்சிக்கலாம். ஸ்கூல் டைம்லலாம் நாங்கள் வந்து சீக்கிரமாக லைவ் முடிச்சிருவோம்.
லைக் பண்ணிட்டு பேசுங்க. Abhijan, Abhijan bad comment your no reading no tension. இல்லை, நான் படிக்க மாட்டேன் வீரமணி, நான் வந்து டைமர் கொடுத்துருவேன். ஏன் அவனுங்கெல்லாம் பேசிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு டைம் அவுட் கொடுத்துருவேன் நான். அவன் வரமாட்டான், வரவே மாட்டான். நாம தான் புலம்பணும். திருவிளையாடல் படம் வசனம். என்னங்க அபிஜான், என்ன நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியவில்லை அபிஜான். ஏன்னா இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்றவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க, விரைவில் ஜாயின் பண்ணுங்க, லைவை மிஸ் பண்ணிடாதீங்க, ஜாயின் பண்ணுங்க. அபிஜான் இன்னைக்கு லைவ் இருக்கு அபிஜான், நீங்க தூங்கிடாதீங்க அபிஜான். நீங்க எப்படினாலும் 2 மணி வரைக்கும் தூங்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, தூங்கிடாதீங்க. ஓகேவா அபிஜான்? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு லைவ் இருக்கு, லைவ் போட்டு ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. மெம்பர்ஷிப் லைவ் போட்டு 2 நாள் ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு லைவ் இருக்கு. போய் தூங்கிடாதீங்க, முடிச்சுட்டே உட்காந்துருங்க. நல்ல முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து உட்காருங்க. கண்டிப்பாக டுடே கிடையாது இல்லை, கண்டிப்பாக இருக்கு நம்பியப்பன், இருக்கு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண இருங்க. நான் ஒரு 3 மெம்பர்ஷிப்பாக ஜாயினிங் வந்தால் தான் நான் லைவ் போடுவேன் கரெக்டாக. போதெல்லாம் 30 மெம்பர்ஷிப் கேட்குறாங்க ஜாயினிங்கு. நாங்கள் 3 மெம்பர்ஷிப் ஜாயின் ஆனாவே நான் வந்து லைவ் வந்துடுவேன். 3 மெம்பர்ஷிப் ஜாயினிங் வரணும், இருங்க. ஜாயின் வந்தால் லைவ் வந்துடலாம், இருங்க. Okay, good night Revathi.